வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே 11 இன்றைக்கு உளப்பயிற்சி என்பதற்கான விளக்கத்தினை தருகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே அருட்தந்தை தத்துவஞானி vethathiri மாமணி அவர்கள். தியானம் என்பது குறித்து பல பேருக்கு பல விதமான ஐயங்கள் உண்டு. சில பேர் அதை கிண்டலாக கூட கேட்பது உண்டு. கண்மூடி கிடப்பதனால என்ன பலன் என்று கேட்பவர்களும் உண்டு. சில பேர் அதீதமாக அதனை எப்படி புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், தியானம் என்பது எண்ணத்தை முற்றிலுமாக அழித்து ஒழிப்பது, எண்ணமில்லாத நிலைக்கு போவது என்று புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. தியானம் என்பது என்னவென்று அருள் தந்தை அவர்கள் அழகாக நயமாக கூறுகிறார்கள். மழை பெய்கிறது, அந்த மழை நீரானது ஆற்றில் வெள்ளம் போல் புரண்டு வருகிறது, புரண்டோடி வருகிறது என்றால் அந்த புரண்டோடி வருகிற ஆற்று வெள்ளத்தை அப்படியே விட்டுவிட்டால் என்னவாகும்? சற்று யோசித்து பாருங்களேன். அது போகிற இடத்திலெல்லாம் இருக்கிற விளைநிலங்களை எல்லாம் அழித்து வீடு, வசதிகள், வாய்ப்புகள் எல்லாவற்றையும் குலைத்து விடும் அல்லவா? அப்படி குலைத்து விட நாம் அனுமதிப்போமா? மாறாக என்ன செய்வோம்? அப்படி பெருகி வருகிற ஆற்று வெள்ளத்தை ஒரு அணை கட்டி அதனை தேக்கி வைத்து வேண்டிய நேரத்தில் வேண்டிய இடத்திற்கு அதனை மடைமாற்றி அனுப்புவோம் அல்லவா? அதுபோலவே தான் தியானம் என்பது. தியானம் என்பது எண்ணம் என்பது ஒரு ஆற்று வெள்ளம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த வெள்ளத்தை முறைப்படுத்தி மடைமாற்றி அழகாக அது எந்த இலக்கை நோக்கி சென்றடைய வேண்டுமோ அந்த இலக்கினை நோக்கி அது போவதற்கான வழிமுறைகள், உத்தி, அதுதான் தியானம். எனவே தியானம் என்பது கண்மூடி கிடப்பது மட்டுமல்ல, கண்மூடி நம்முடைய எண்ணத்தை கவனித்து எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி அதை அதன் மூலமாக அறிவின் நுட்பத்தை பெருக்கி, அதாவது கூர்மையானதாக்கி, அறிவை கூர்மையானதாக்கி எதை எய்த வேண்டுமோ அதை எய்த வேண்டும். வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் என்று வள்ளுவனார் கூறியது அதனால்தான். அதனைத்தான் அருள் தந்தை அவர்கள் உளப்பயிற்சி தியானம் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார் என்ற செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.